தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. மத்தேயுவை தேடி வந்த தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம். ஆசீர்வதித்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பேரன்பினால் பேரிரக்கத்தினால் எங்கள் வாழ்வை பொறுப்பெடுத்து வழிநடத்துகிறவரே, உம்மை துதிக்கிறோம். எங்களில், எங்கள் வாழ்வில், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற சுங்கச்சாவடி நிலைமைகளை மாற்றினீரே, நன்றி. ஆசீர்வாதங்களால் நிரப்புகிறீரே, நன்றி. புதிய அன்பு, புதிய இரக்கம், புதிய ஆற்றல், புதிய ஆசீர்வாதம் வெளிப்பட செய்கிறீரே, நன்றி. அப்பா, நீரே வாழ்வு கொடுக்கிறவராய், நீரே வழிகாட்டுகிறவராய் இருக்கிறீரே, நன்றி. எங்களை தேடி வந்து திடப்படுத்தி நன்மைத்தனங்களில் வேரூன்ற செய்கிறீரே, நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம். பகல் முழுவதும் உம்முடைய அன்பும் இரக்கமும் எங்களை சூழ்ந்திருந்ததே, நன்றி. இரவை ஆசீர்வதிங்க, இரவை பொறுப்பெடுங்க. இரவிலே உம்முடைய பாதுகாப்பின் பிரசன்னம் வெளிப்படுவதாக. இரவிலே உம்முடைய வல்லமையின் ஆற்றல் வெளிப்படுவதாக. இரவிலே உம்முடைய கிருபையின் இரக்கம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. இரவு எங்கள் வாழ்க்கையில், எங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதமாய் மாறுவதாக. அப்பா, இரவிலே நாங்கள் உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னத்தை உணரச் செய்யுங்க. உம்முடைய அன்பின் ஆசீர்வாதம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. நிம்மதியாய் உறங்கி ஆசீர்வாதமான கனவுகளை பெற இரவு முழுவதும் எங்களுக்கு காவலாயிருங்க. புனிதர்கள் மறை சாட்சி. இன்றைய நாளின் புனிதராகிய திருத்தூதர் மத்தேயு எங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.